ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஸ்னோயி இந்நேரம் நான் பத்து வாட்டி கூப்பிட்டேன், எந்திரிக்கவே இல்லை. தூக்கத்தில் மயக்கத்தில் கிடந்தான். ஸ்னோயி சாப்பிட்றியா? வா சாப்பிடலாம், வா சாப்பிடு, இந்தா வா சாப்பிடு வா. என்ன ரொம்ப தூக்கமா? எத்தனை வாட்டி உன்னை கூப்பிட்டேன், கண்ணை திறக்காம தூங்கிட்டு இருந்த. ம் வா சாப்பிடலாம் வா ஸ்னோயி, வா சாப்பிடு வா. இந்தா சாப்பிட்றியா? சாப்பிடு. டேய் ஸ்னோயி, அங்கே பாரு, ஸ்னோய் போயா சாப்பிட்றத பாரு. ஸ்னோயா ஸ்னோயா ஸ்னோயி ஸ்னோய் சாப்பிட்றான். படுத்துக்கிட்டே சாப்பிடுவியா? எந்திரிச்சு சாப்பிட மாட்டியா? டே எந்திரிச்சு சாப்பிட்றா. டே எந்திரிடா. சிரிக்காதடி, சிரிக்காத. சிரிப்பு. நீ ஒரு நீ ஒரு இங்கே சாப்பிட்டு வாயை கூட துடைக்காம உட்காந்துட்டு பாரு. மான்சி மான்சி மான்சி.